ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to valar Canada valar. Okay, எல்லாரும் சில பேர் என்னென்னு சொன்னால் கூடுதலாக எல்லோரும் எனக்கு நல்ல ஹெல்ப் பண்ணுறீங்க, எனக்கு வந்து நல்லா சப்போர்ட் எல்லாம் செய்கிறீர்கள். எல்லோருக்கும் நன்றி நன்றி நன்றி. இன்றைக்கு நான் வந்து ரெண்டு பேர் கதைக்க போகிறேன். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் சின்ன சின்ன வித்தியாசமாக இருக்கும். ஏனென்றால் ரெண்டும் வந்து பெண்கள் பற்றி தான் ரெண்டும் அரசாகியிருக்கிறார்கள். யாருன்னு சொன்னால் கிருஷ்ணாவும் தர்சனும். தர்சனம் உங்களுக்கு தெரியும், பிக் பாஸ் 3யில் வந்து தர்சன் வந்து வின் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு சில காரணங்களாக வின் பண்ணல தர்சன். அதே கணத்தான் கிருஷ்ணா வந்து ஊர் ஃபுல்லாக ஸ்ரீலங்காவில் கிருஷ்ணா ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொன்னார், ஒரு ஹீரோவுக்கு ஏற்றதாக இருக்கும். இப்போ ரஜினி கமலஹாசனை வச்சு கொண்டாடுற கணக்கு தான் கிருஷ்ணாவை வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இப்போவும் நிறைய மக்கள் கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள், நிறைய மக்கள் பாசம் காட்டி கொண்டு தான் இருக்கின்றார்கள். எப்படியாவது உண்மை என்பது வெளியில் வரும். நீங்கள் வந்து என்னென்னு சொன்னால் சில காரணங்களால் கிருஷ்ணா வந்து சில தப்புகளை செய்திருக்கிறார். மனிதனாக பிறந்தால் எல்லோரும் வந்து தப்பு செய்யாத மனிதர்கள் ஒரு தரும் இல்லை. உலகத்தில் தப்பு செய்யாதவர்கள் ஒரு தரம் இல்லை. அதே கட்டத்தில் என்ன செஞ்சால் ஒரு மனிதன் ஏதாவது ஒரு தப்பு செய்திருப்பான். ஆனால் அதை தாங்கள் மூடி போட்டு அதை மறைச்சு மூடி முழுகி அதை தாங்கள் நல்ல பிள்ளைகளாக சொல்லி சித்தரிக்கிறார்கள். கிருஷ்ணாவை கூடாத பிள்ளை சித்தரிக்கிறார்கள். அவர்களும் அந்த சித்தரிக்கிறவர்களும் ஏதாவது ஒரு தப்பு செய்திருப்பார்கள். அது வாழ்க்கையில் மனிதனாக பிறந்தால் அது தப்பு செய்தே தான் ஆகும். அது அந்த பிறப்பிலே அப்படி உண்டு. மனிதனாக பிறந்தால் அது ஏதாவது ஒரு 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 பிழை செய்திருப்பினும் எல்லோரும் நல்லவர்கள் இல்லை. ஆனால் அந்த நல்லவர் கணக்கு நடிக்கிறார்கள் இல்லை, அவர்கள்தான் அடுத்தவரை பற்றி கதைக்கிறது, குற்றம் சொல்கிறது, குறை சொல்கிறது, எப்படி இவர்களை மாட்டி விடுவது, இது வந்து துரோகம் என்று தான் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் என்னத்துக்காண்டி இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய பர்த்டேஸ் கொண்டாடணும், அதுவும் வந்து வெளிநாட்டுக்காரர்கள் காசு அனுப்பி வெளிநாட்டுக்காரர்கள் ஒரு 4-5 கேக் கொடுத்து அதை பெருசாக கொண்டாடும் போது இந்த மக்களுக்கு எப்படி எரிச்சல் பார்த்தீங்களா, எவ்வளோ எரிச்சல், எப்படியாவது இவனை கவுக்கணும்னு சொல்லி ஒரு மாதிரி கவுட்ட போட்டார்கள். ஆனால் என்ன சொன்னால் இதே கணக்கு தான் தர்சனுக்கு நடந்தது. தர்சன் வந்து என்ன செய்தார்னு சொன்னால் அது காலம், தர்சனுக்கும் ஒரு காலம் என்று தான் சொல்லலாம். தர்சன் ஒரு தரட்டையும் அது பெருசாக பேச்சு வாங்காது, அது தான் தண்டவாடுமா இருக்குன்னு சரியான தர்சன் சரியான ஒரு மெதுமையான ஆள்.
என்னென்னு செஞ்சேன்னா, நான் அந்த 100 நாள் தர்சன் பிக் பாஸுக்கு இருந்தது. நான் ஒரு நாளும் பிக் பாஸ் பெருசாக தொடர்ச்சியாக பார்க்க மாட்டேன். ஆனால் தர்சன் இருந்த காலம் இருந்தே நான் பார்த்தேன். ஏன்னா அதில் 2 பேர் இருந்தவர், ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தவர்கள். அப்போ அவை 2 பேருக்கு வந்து நான் பார்த்தேன். அப்போ தர்சனை பார்த்த மட்டும் தர்சன் வந்து ஒரு தரோடையும் அப்படி ஒரு ஒரு பண்பு, அவ்வளோ பண்பாக இருக்கும். அப்படியானது என்ன செய்தேன்டா இப்படி மாட்டுப்பட்டு தெரிஞ்சு பார்த்தீங்களா? அது ஒரு ஜட்ஜின் மகன், அவர் நல்லா தர்சனை பேசி போட்டாரேன்னு சொன்னால், நீ ஒரு செலிபிரிட்டி என்றால் எங்களுக்கு நான் பயமோ, நீ ஒரு ஹீரோண்டா பயமோ, அல்லது நீ ஒரு என்னென்னு சொல்லி நிறையெல்லாம் வாயால் விட்டுட்டார். அவர் விட்டபடியாக அவர் என்ன செய்தாருன்னு சொல்லி சொன்னால், எப்படியாவது தரிசனம் மாட்டி வைக்கணும்ன்ட்டு அவர் ஒரு ராமா போட்டார். அவர் என்ன ராமா போட்டாருன்னு சொல்லி சொன்னால், தனக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லி போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் இருந்துட்டார். இப்போ ஃப்ரைடே நடந்தார், இவர் சாட்டர்டே சண்டேலாம் போயிட்டார். அப்போ ஃப்ரைடே தர்சனை அரெஸ்ட் பண்ணினால் சாட்டர்டே சண்டே ஃபுல்லாகவே ஜெயிலில் வச்சுருப்பாங்க. அப்போ பார்த்தீங்களா எப்படி இந்த மக்கள் வந்து ஒரு மனிதனை மாட்டி விடலாம்னு இப்படியெல்லாம் திங்க் பண்ணுதுகள்னு பார்த்தீங்களா? அத்தோட இந்த வலையத்தளம் அதுதான் முதற் காரணம். அதுதான் அந்த மனித யாரையும் அந்த மாட்டி வைக்கிறது வந்து இந்த வலைத்தளங்கள்லாம் மாட்டி வைக்கிறது. ஏன்னா அந்த வீடியோக்களில் வந்து எடுக்கும்போது அந்த வீடியோக்களை பார்த்த உடனே என்ன செய்யணும், இப்போ அரெஸ்ட் பண்ணுறவையெல்லாம் அது உண்மையை நினைச்சு கொண்டே போடினோம். ஆனால் அதுக்கு தப்பு செய்யாதவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள்? அந்த தப்பை செய்யாமல் உள்ளுக்க போகிறவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள் சொல்லுங்க. அப்போ உண்மை ஒரு நாளைக்கு வெளியில் வரும். அப்போது இந்த மனிதர்கள் இவ்வளவு கதைத்தவர்கள் அந்த கதைத்ததை திரும்ப பெற முடியுமா? ஒரு மனிதனை போட்டு பேசுகிறீங்கள், அவன் கள்ளன், காசை கொள்ளடிச்சான். ஆனால் காசெல்லாம் இது பிரச்சனை இல்லை. இவர் போய் உள்ளுக்க இருக்கிறதுக்கு காரணம் அந்த பெண்ணைக்கு கேலி செய்தால் தான் பிரச்சனை. ஆனால் இவர் வந்து காசு கோடிக்கணக்கில் கொள்ளையடித்தார்ன்றது இல்லை. இது வந்து பெண் பிரச்சனையில் தான் 2 பேரும் போயிருக்கிறார்கள். அப்போ பாருங்க எப்படி ஒரு மனிதனை எங்கே எங்கேயெல்லாம் மாட்டி வச்சுக்கிறது பார்த்தீங்களா? நாங்களே கவனமாகத்தான் போகணும். எங்கேயும் போகும்போது பயங்கர கவனமாக போகணும். ஏன்னு சொன்னால் என்னத்தில் நாங்கள் மாட்டுப்படுவோம்னு தெரியாது இந்த காலத்தில். அதன் காரணம் எல்லா மக்களும் கவனமாக நீங்கள் போங்கள், கவனமாக பழகுங்கள். உங்கள் உற்றார் உறவினர்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாரோடையும் கவனமாக பழகுங்கள். இந்த மனிதர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்று தெரியாது. நன்றி, வணக்கம்.